Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான பதிவுதான் என் செல்லமே. உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேள் என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? உனக்கு ஒரு பிடித்த விஷயம் நீ செய்தாக வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை செய்து முடித்துவிடு. இல்லை என்றால் அந்த விஷயத்தை செய்யவே செய்யவே ஆரம்பிக்காதே அல்லது தொடங்காதே. தேவையில்லாமல் தொடங்கிவிட்டு பிறகு அதை செய்யலாமா வேண்டாமா என யோசித்து செய்வதற்கு அது முழுமையாக விட்டு விடுவதே நல்லது. அல்லது உன் சாயப்பாவிடம் மனம் விட்டு கேள். சாயப்பா, இந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்று என்னிடத்தில் மனம் விட்டு கேளு. அந்த நேரத்தில் உனக்கானதை இதை செய்வதற்கு நீ தகுதியான ஆள் அல்லது வேண்டாமா என்று நானே சொல்லிவிடுவேன். நான் உன் இன்னொன்று சொல்வதற்குத்தான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன் என் செல்லமே. நான் சொன்ன போதிதான் உன் இல்லத்திற்கு புதிய உறவை ஒன்று அனுப்பி வைக்க அனுப்பி வைக்கப் போகிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த புதிய உறவு வந்த பிறகு உனக்கு பெரிய அதிர்ஷ்டம்தான் என் செல்லமே. இந்த நேரம் உன் துணையை நினைத்து அழுது கொண்டிருக்கிறாய். உடனடியாக உன் துணை வந்துவிட மாட்டாரா என்று, வந்து உன்னுடன் ஆறுதலாக பேச மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, நிச்சயமாக நீ விரும்பும் அந்த நாள் வரப்போகிறது. சீக்கிரத்திலேயே நீயும் உன் துணையும் ஒன்று சேரப்போகிறீர்கள். உன்னுடன் துணையாக உனக்கு அன்பான தோழனாக அவர் இருப்பார் நிச்சயமாக. உன்னுடைய துணை உன் மீது அன்பாக இருக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய் என் செல்லமே. ஆனால் அது அப்படி அல்ல. உன் துணை உன் மீது மட்டும்தான் அன்பாக இருக்கின்றார், இருந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள அனைவரை காட்டிலும் உன் மீது அதீத பாசத்தோடு இருக்கிறார். ஆனால் அதை அவர் வெளிக்காட்டுவதில்லை. நீ முழு அன்பையும் அவரிடமிருந்து எதிர்பார்க்கின்றாய். அது தவறே கிடையாது. உன் மீது அவர் முழு அன்பு காட்டுகிறார் என்பதை வாய் வார்த்தையாலும் அன்பாலும் காண்பிக்க முடியவில்லை. மனதளவிலேயே வைத்து கொண்டிருக்கிறார். என் செல்லமே, உன் மீது எப்படி அன்பு காட்ட வேண்டும் என்று அவருக்கு தெரியவில்லை.
நீ அதை அவருக்கு எடுத்து கூறினால் நிச்சயமாக தெரிந்து கொள்வார். அதை விட்டுவிட்டு தவறாக நினைத்து புரிதல் இல்லாமல் பிரிவை உண்டாக்கி விடாதே. அப்படி அப்படி பிரிந்து போன உறவுதான் இன்று உன்னிடத்தில் அனுப்பி வைக்கப் போகிறேன் புதிய உறவாக. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. மனம் கோணாமல் இருவரும் நடந்து கொள்ளுங்கள். என் செல்லமே, நீயும் முடிந்த அளவு அன்பாக இரு. விட்டு கொடுத்து சென்றால் வாழ்க்கையில் இன்பம்தான் அதிகமாகும். விட்டு கொடு. நீயா நானா என்று அந்த இடத்தில் நான் பெரியவர் நீ பெரியவர் என்ற ஆதங்கத்தில் யாருமே இருக்கக்கூடாது. விட்டு கொடுத்து போனால் யாரும் கெட்டுப்போவதில்லை. ஒருவர் சத்தமாக பேசி இருவருக்கும் வாக்குவாதம் வரும் இடத்தில் ஒருவர் அமைதியாக இருந்துவிட்டால் அந்த இடத்தில் பிரச்சனையை சற்று நேரத்தில் முடிந்துவிடும். அல்லது இருவரும் அன்பாக உட்கார்ந்து பேசி தீர்த்து விடலாம் அந்த பிரச்சனைகளை. நீ பெரியவர் நான் பெரியவர் என்று நினைத்து கொண்டே இருந்தால் அந்த பிரச்சனை வேறு எங்கோதான் போய் முடிந்துவிடும். நீயும் முடிந்த அளவு அன்பாக இரு. அன்பை மட்டும் கொடு. என் செல்லமே, நீ அலுவலகத்திலோ அல்லது நீ வேலை செய்யும் இடத்திலோ உனக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகளை எல்லாம் வீட்டில் கொண்டு வந்து காண்பிக்க கூடாது. வீட்டிற்குள் வரும்பொழுது எப்படி காலணியை வெளியே கழட்டி வைக்கிறோமோ அதே போல உன் கோபத்தை எல்லாம் வெளியே கழட்டி விட்டு வீட்டிற்குள் வரும்பொழுது அன்பாக வா. பிள்ளைகளிடத்தில் அன்பாக இருந்து கொள், நடந்து கொள். அந்த ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்கு. வெளியில் உள்ள கோபத்தை வீட்டில் உள்ளவர்களிடம் காண்பித்தால் அந்த இடமும் வேற மாதிரியாகத்தான் மாறிவிடும். அந்த சூழ்நிலையை மாற்றிவிடாமல் சந்தோஷத்துடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் என் செல்லமே. விட்டு கொடுத்து விடு. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை. கோபத்தை நீ காட்ட காட்ட பிரச்சனை பெரிதாகுமே தவிர அந்த இடத்தில் சமரசமோ அமைதியோ ஏற்படவே ஏற்படாது. என் செல்லமே, அன்பு என்றும் மறைந்து போகக்கூடாது. எனவே எதை கூறும் போதும் அன்பாக கூறு. அன்பு மட்டுமே சிறந்த ஆயுதம். அந்த அன்பு இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். என் செல்ல குழந்தையே, உனக்கு நான் அனுப்பி வைக்கும் உறவை தக்க வைத்துக்கொள்.
அன்பை அள்ளி அள்ளி கொடு. அந்த புதிய உறவு வந்த பிறகு உனக்கான பெரிய அதிர்ஷ்டங்கள் அடுத்தடுத்து காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கைதான் வாழ்க்கை என் செல்லமே. நம்பிக்கை என்பது மட்டும்தான் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு வரும் புதிய உறவு உனக்கு துணையாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை பூந்தோட்டமாக மாறும். நீ நினைத்ததெல்லாம் சாதிக்கலாம். உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நீ நகர்த்திச் செல்லலாம் என் செல்லமே. அவர்கள் வந்தவுடன் உன் வீட்டில் தீபம் ஏற்றச் சொல். உன் வீடு முழுவதும் தீப ஒளியாய் நிச்சயமாக நல்லதொரு ஸ்பரிசங்கள் உருவாகும். அவர் உன்னை மழ மனம் இழக்க இல்லாமல் புரிந்து என்பதை புரிந்து கொள். நன்றாக பேசி பழகுங்கள். நிச்சயமாக இந்த சாயப்பா உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாவலனாக இருப்பேன். என் செல்லமே, பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை, பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. உனக்கான ஒவ்வொரு நாள் விடியலும் உணர்த்துவது ஒன்றே ஒன்றுதான். உனக்கு கிடைத்திருக்கும் இந்த நல்லதொரு வாய்ப்பை மட்டும் இழந்து விடாதே. நீ கூடிய விரைவில் இதுவரை இல்லாததையும் இழந்ததையும் திரும்ப பெறப்போகிறாய். புதிய உறவு ஒன்று வரப்போவதில் சந்தோஷம் மகிழ்ச்சி அடைவாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.